ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் எப்படி டெஸ்க்டாப் ஐக்கான் செட் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். விண்டோஸ் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பர்சனலைஸ்னு டைப் பண்ணிங்க. தீம் ரிலேட்டட் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் ஐக்கான் செட்டிங்ஸ்னு ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஐக்கான்ஸ் என்னென்ன ஐக்கான்ஸ் வேணுமோ, கம்ப்யூட்டர் கண்ட்ரோல் பண்ணணும், அந்த மாதிரி ஐக்கான்ஸை செலக்ட் பண்ணிட்டு அப்ளை ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா டெஸ்க்டாப்பில் வந்துடும். ரெண்டாவதாக டவுன்லோட் க்ரோம். இப்போ எப்படி என்ன பண்ண போகிறோம், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு காமிக்க போகிறோம். பேசிக் சாஃப்ட்வேர் லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன், இதை பார்த்துக்கோங்க. க்ரோமை டவுன்லோட் பண்ணுறதுக்கு கூகுள் எட்ஜில் போயிட்டு க்ரோம்னு டைப் பண்ணிங்க. மொதல் எடுத்தோடனே வரும். மொதல் வர லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு மொதல் வர லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் க்ரோம் கொடுங்க. டவுன்லோட் க்ரோம் கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒரு இதில் பாப்பப் ஆகி டவுன்லோட் ஆகி முடிச்சிடும். இதில் தான் ஆன்லைன் டவுன்லோட் பண்ணணும். இதுக்கு ஆன்லைன் கனெக்ஷன் கண்டிப்பாக தேவைப்படும். ஓப்பன் ஃபைல் கொடுத்தோன்னே இன்ஸ்டாலேஷன் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கணும். நெட்ஒர்க் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா இது வந்து 52 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸே மேக்ஸிமம் தான். ஒன்ஸ் டவுன்லோட் ஆனோடனையும் இன்ஸ்டாலேஷன் ஒன்று வரும். இன்ஸ்டாலிங் ஆகும். இந்த 25 செகண்ட் கழித்து இன்ஸ்டாலேஷன் ஆகுது. க்ரோம் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. Install software using Ninite. இப்போ Ninite use பண்ணி இந்த சாஃப்ட்வேர்லாம் இன்ஸ்டால் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. 98ன்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது ஒரு இன்ஸ்டாலர். இதோட வேலை என்னன்னா மல்டிபிள் ஆப்ஸ் எல்லாத்தையும் ஒரே டயத்தில் இன்ஸ்டால் பண்ணுறது இதோட வேலை. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் இதில் குறிப்பிட்ட ஆப்ஸ் மட்டும் தான் இருக்குது, எல்லா ஆப்ஸும் கிடையாது. For example Chrome, VLC player, team viewer, AnyDesk, Python, இந்த மாதிரி VS கோடு, இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு தேவையான சாஃப்ட்வேர்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு 2-3 சாஃப்ட்வேர்ஸ் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணி முடிச்சோடனையும் செக் பண்ணிக்கோங்க. ஒன்று இப்போ VLC choose பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிட்டு வேணால் கிட்டு, VS கோடு வேணால் VS கோடு இருக்குது, கர்சர் இருக்குது. வின்ரார் எனக்கு தேவைப்படுது, வின்ரார் இன்ஸ்டால் பண்ணியாச்சு, கிளிக் பண்ணியாச்சு. .NET வேணால் .NET, Python வேணால் பைத்தான், JRE, JDK எல்லாம் இருக்குது. கடைசியாக இங்கே கிரியேட் your 98 கொடுங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இதுவே ஆன்லைன்லேருந்து எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிடும். கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கு ஒரு 2-3 செகண்ட் கழிச்சு இங்கே ஷோ மோர் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஒன்று டவுன்லோடிங் காமிக்கும். டவுன்லோடிங் இப்போ ஃபஸ்ட்டு வின்ரார் டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ALC download ஆகிடுச்சு. VS கோடு டவுன்லோட் ஆகும் அடுத்து ஒன்றுனா. இந்த மாதிரி எல்லா சாஃப்ட்வேரும் டவுன்லோட் பண்ணிட்டு இதோட வேலை என்னென்னா ஒவ்வொரு இதுக்கு சாஃப்ட்வேர் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணி டிஃபால்ட் செட்டிங்ஸ் பண்ணுறா. இதுவாகவே எல்லா சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி டிஃபால்ட் செட்டிங்ஸில் இன்ஸ்டால் பண்ணிடும். இதனால் உங்களுக்கு ஸ்டோரேஜ் மிச்சம். அது போக உங்களுக்கு என்னென்ன சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுங்கிறது ஒரே வியூலேயே காமிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன, உங்களுக்கு உங்கள் சிஸ்டம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இது மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் கூட எடுத்துக்காது, அதுக்கும் கம்மியான இதில் தான் இருக்கும். இது இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் இந்த க்ளோஸ் பட்டன் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதான் அந்த லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டில் தான் நான் என்னென்ன சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணேங்கிறது இருக்குது. உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. பார்ட் 2 நான் அடுத்து அட்டாச் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் the video. Subscribe பண்ணிக்கோங்க அடுத்த அப்டேட்காக.